உங்களுடைய பாதங்களை தொட்டு வேண்டிக் கொள்கிறேன். தயவு செய்து உங்கள் குழந்தைகள் கேட்டான் என்று பல்சர், அப்பாச்சி போன்ற உயர் ரக இருசக்கர வாகனங்களை தயவு செய்து எடுத்து கொடுக்காதீர்கள். ஏனெனில் இது யமனையே நீங்கள் பரிசாக கொடுப்பதற்கு சமம். அரியா பருவத்திலே தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் இன்றைக்கு பல விபத்துகள் இந்த உயரக பைக்கினால் ஏற்படுகின்றன. ஆதலால் தயவு செய்து நீ பரீட்சையிலே பாஸ் பண்ணிவிட்டால் உனக்கு நான் இந்த பைக்கை வாங்கி கொடுக்கிறேன் என்று ஆசை வார்த்தை கூறாதீர்கள். உயர்ரக செல்போன்களையும் கண்டிப்பாக வாங்கி தருகிறேன் என்று கண்டிப்பாக வாக்குறுதி கொடுக்காதீர்கள். பின்னாலே அதனால் பெரும் துன்பம் ஏற்பட போவது அவர்களுக்கும் அதைவிட நமக்கும் தான். அதனால் கண்டிப்பாக பையன் கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை வாங்கி தர வேண்டாம் என்று உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டிக் கொண்டு, எல்லாம் வல்ல இறையருளால் எல்லோரும் நலம் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறையை வேண்டுகிறேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.